முகிலன் அப்படிங்கிறவர் தானியம், பருப்பு இதெல்லாம் வியாபாரம் பண்ணிகிட்ருக்காரு. இவரோட மனைவி பேர் இனியா. அந்த பகுதியில் இருக்க மக்கள் எல்லாருமே முகிலன் கடையில் தான் வந்து பருப்பெல்லாம் வாங்கிட்டு போவாங்க. இவர் அப்பப்போ நினச்சி பார்ப்பார், நம்ம வருஷம் வருஷம் வருமானத்தை கணக்கு பண்ணால் எந்த விதமான முன்னேற்றமுமே இல்லையே, மற்றவங்க செய்கிற மாதிரி நம்மளும் கொஞ்சம் எடை போடும் போது முன்ன பின்ன வைக்க வேண்டியதான் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. அதுபடி வர்ற மக்கள்கிட்ட இப்போ 1 கிலோ பருப்பு வாங்கினாங்கன்னா ஒரு 100 கிராம் குறைச்சி அதை மாதிரி செஞ்சிட்ருந்தார். மக்களுக்குமே வித்தியாசம் தெரியலை அவர் குறைக்கிறது. அதனால மக்களுமே இவர் கொடுக்குறத அப்படியே வாங்கிட்டு போயிடுறாங்க. இப்படியே கொஞ்ச நாள் போயிட்டு இருந்துச்சு. இப்போ இவர் வருமானத்தை கணக்கு பண்ணி பார்க்காரு, கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருந்துச்சு. இப்படியே நம்ம செய்வோம் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. இப்படி இருக்கும்போது வீட்டில் அவங்க மனைவி சொல்கிறாங்க,
ஏங்க நான் மெலிஞ்சிட்டே போயிட்டு இருக்கேன், நீங்க என்னை கண்டுக்கவே மாட்டேங்க. என் டாக்டரை கூட்டிட்டு போங்கங்க. திடீர்னு எனக்கு இவ்வளோ வெயிட் குறைஞ்சிருக்கு பாருங்க. 80 கிலோ இருந்து இப்ப 70 ஆயிட்டேன். ஒரு வாரம் கூட ஆகல. கொஞ்சம் என்னன்னு பார்க்கணும். நீங்க டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போங்க முதல்ல.
ஆமாம் நானுமே கவனித்தேன், கேட்போன்னு நினச்சேன், அதெல்லாம் திடீர்னு இவ்வளோ குறைஞ்சிட்ட, சரி வா வா கவலைப்படாத, உன்னை டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முகிலன் ஒய்ஃபை டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாரு. டாக்டர் எல்லா டெஸ்ட்டுமே பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு உங்களுக்கு எல்லாமே நார்மலாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு டாக்டர். சரின்னு சொல்லிட்டு முகிலனும் அவங்க ஒய்ஃபும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஆனால் திரும்பவும் ஒரு வாரத்துலேயே 5 கிலோ குறைஞ்சாங்க. அப்போ அவங்க ஒய்ஃப் வந்து சொல்கிறாங்க,
என்னங்க எனக்கு திரும்பவும் வெயிட் குறைஞ்சிட்டே இருக்குங்க. வாங்க நம்ம திரும்பவும் இன்னொரு டாக்டர்கிட்ட போய் பார்ப்போம்.
ஆமாம் ஆமாம், இப்படியே போனால் நீ காணாமல போயிடுவ, சரி கவலைப்படாத, இங்கே எந்த டாக்டர் நல்ல ஃபேமஸ்ன்னு கேட்டு போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாரு முகிலன். அது மாதிரி விசாரிக்கிறாங்க. ஒரு டாக்டர் வெளிநாட்டிலேருந்துலாம் படிச்சுட்டு வந்து இருக்கார் அப்படின்னு கேள்விப்பட்டு அந்த டாக்டர்கிட்ட போகிறாங்க. இப்போ அந்த டாக்டர் கேட்குறாங்க, இந்த மாதிரி டெஸ்ட்டெல்லாம் எடுக்க வேண்டியிருக்கு, பிளட் டெஸ்ட் எடுக்கணும், இந்தாங்க டாக்டர் அங்கே எடுத்துட்டோம் அப்படிங்காரு முகிலன். இசிஜி அதுவும் இந்த இருக்குது, ஸ்கேனு இந்த இருக்குது, எல்லா ஸ்கேனும் அப்படின்னு சொல்லி எல்லா ரிப்போர்ட்டையும் கொடுக்காரு முகிலன். டாக்டர் அது எல்லாத்தையும் பொறுமையாக பார்த்துட்டு இதில் எந்த பிரச்சனையுமே உங்கள் மனைவிக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ முகிலனும் ஒய்ஃபும் வீட்டுக்கு வர்றாங்க. அந்த டாக்டர் அதே தான் சொன்னார், இவரும் இதே தான் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
முகிலனுக்கு இப்போ ரொம்ப கவலையாயிடுச்சு. கடையில் போய் சோகமாக உட்காந்துருக்காரு. எப்பவும் போல் மக்கள் வந்து ஜாமான் வாங்க வர்றாங்க. இப்போது முகிலனுக்கு ஏன்னா தெரியல கை குறைக்கவே வரலை. 1 கிலோனா 1 கிலோ பருப்பு அப்படியே போட்டு கொடுக்குறாரு. நம்ம என்ன சம்பாதிச்சு அதுக்கு வீட்டில் நிம்மதியே இல்லை அப்படின்னு ஒரு பெரிய விரக்தியே அவருக்கு உண்டாயிருது. இது மாதிரி கொஞ்ச நாள் போயிட்டுருக்கும் போது அவர் மனைவி வந்து சொல்கிறாங்க,
என்னங்க என்னை பாத்தீங்களா? நான் இப்ப மெலியவே இல்ல, என் உடம்பு நல்லா இருக்க மாதிரி எனக்கு தெரியுது. இப்பதாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அட ஆமாம், இப்போதான் நீ பார்க்கறதுக்கு நல்லா இருக்க அப்படின்னு சொல்கிறாரு முகிலன்.
ஆமாங்க, நீங்க நடுவுல எடை குறைச்சு கொடுத்துட்டு இருந்தீங்க, அது எனக்கு மனசுக்கு ரொம்ப கவலையா இருந்துச்சு. ஆனா இப்ப நீங்க ஒழுங்கா நேர்மையா வியாபாரம் பண்றீங்க, அது எனக்கு மனசுக்கு நிறைவா இருக்குங்க. இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு.
ஓ, அப்போ இத்தனை நாள் நம்ம ஒய்ஃபுக்கு வெயிட்டு குறைஞ்சிக்கிட்டே போனதுக்கு காரணம் ஸ்ட்ரெஸ்ஸு தான். இனிமேல் நம்ம நேர்மையாக வியாபாரம் பண்ணணும் அப்படியே முடிவு இருக்கார்.